Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். அறநெறி தலைப்பு ஆராய்ச்சி. ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அதை நாம் அனுபவமாய் எடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை சிறக்கும். இனிய காலை வணக்கம். இது தினேஷ் லண்டன்ல அனுப்பிச்சாங்க. Thank you Dinesh. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கதை பார்க்க போறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அடிக்கடி சொல்றேனேன்னு போருன்னு நினைச்சுக்காதீங்க. ஆனா இது வேற மாதிரி எண்ணத்துல சொல்ல போறேன். ஓகேயா? ஆமையும் முயலும் போட்டி போடுது. ஆமையும் முயலும் போட்டி போடும்போது இந்த காலத்துல பிள்ளைங்க வந்து அது சரியாவே வராது, கண்டிப்பா பண்ணக்கூடாது, இது வந்து ராங் கால்குலேஷன், அது எப்படி ஆமையும் முயலும் சண்டை போட முடியும், போட்டி போட முடியும், சான்ஸே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த முயலுக்கும் ஆமைக்கும் ஒரு சின்ன ஈகோ. அது என்ன காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது, அதெல்லாம் முடியாது, நாங்க போட்டி போட்டுதான் தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடம் பிடிக்கிறாங்க. அவங்க அடம் பிடிக்கிறனால அவங்க வந்து போட்டி வச்சிடறாங்க. வேற வழி இல்லை இல்லையா? சரி போட்டி வைக்கிறாங்க. இது மாதிரி ஆமை வந்து மெதுவா உருண்டுகிட்டே போகுது. ஆனா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா போயிட்டு இருக்கு. இது அந்த பழைய கதை மாதிரியே இந்த முயல் வந்து கொஞ்சம் தூரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்போக்குல அது தூங்கிடுது. கடைசியில ஆமை ஜெயிச்சிருது. இதுதான் பழைய கதை. ஓகேயா? ஆனா இந்த கதை முடிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முயல் வந்து ஒரு டிப்ரெஷனுக்கு போயிருச்சு. ஏன்னா இந்த காலத்துல எல்லாருமே ஏதாவது ஒண்ணு செய்யல அப்படின்னா, சாதிக்க முடியல அப்படின்னா உடனே எல்லாருமே டிப்ரெஷன் போயிரும் இல்லையா, ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிரும் இல்லையா? அதே மாதிரி அந்த முயலும் டிப்ரெஷனுக்கு போயிருது. ஏன் டிப்ரெஷனுக்கு போயிருது? அதுக்கு தெரியும் தன்னால இதை ஜெயிக்க முடியும், ஆனா அதுக்கான முயற்சி பண்ணல. முயற்சி பண்ணாதனாலதான் தான் வந்து தோத்து போயிட்டோன்னு அது கண்டிப்பா தெரியும். ஆனா அதோட ஈகோ விடாது இல்லையா, ஏத்துக்காது இல்லையா, நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா, ஒத்துக்க மாட்டோம் இல்லையா? என்னாலதான் நான் தோத்தேன் நான் எப்படி சொல்ல முடியும்? அப்படியெல்லாம் சொ- அவ்வளோலாம் ஈஸியா என்னைய நான் விட்டு கொடுக்க முடியாது. ஸோ என்னால தோக்கல, ஆனா நான் ரொம்ப கவலையா இருக்கேன், ரொம்ப சோர்வா இருக்கேன். எப்ப எப்படி இந்த போட்டி வச்சாலும் எந்த காலத்துல வச்சாலும் இந்த முயல் தான் ஜெயிக்குது, நான் வந்து தோத்து போயிட்டே இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஸ்டா அப்படியே போய் ஒழுங்கி ஒரு ம மரத்துக்கிட்ட அப்படியே ஒதுங்கி உட்காந்துருக்கு. அப்படியே மூஞ்செல்லாம் தொங்க போட்டுட்டு அப்படியே ரொம்ப சோகமா இருக்கு. அப்ப அந்த வழியா என்னாச்சு பாத்தீங்கன்னா, ஒரு சீட்டா, இப்போ புள்ளி புள்ளியா இருக்கும் இல்லையா, சீட்டா ஒரு லெப்பர்டுன்னு வச்சுக்கலாமே, அது வந்து அந்த வழியா வருது. அந்த வழியா வந்துட்டு அது நினைக்குது, ஓகே இந்த முயல் வந்து ரொம்ப சோகமா இருக்கு, இந்த காலகட்டத்துல முயல் வீக்கா இருக்கு, அதை நம்ம அட்டாக் பண்ணி நம்ம இன்னைக்கு சாப்பாடு லஞ்சுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அது கிட்ட போக கிட்ட போக அதுக்கு ஃபீலிங் வந்து வித்தியாசமா இருந்துச்சு. எதுக்கு இந்த லெப்பர்டுக்கு வந்து வித்தியாசமா இருக்கு, என்னடா இந்த முயலே ஏற்கனவே சோகமா இருக்கு, இதை புடிச்சு சாப்பிட்டா நமக்கு என்ன ருசியா இருக்கும், ஒரு த்ரில்லே இல்லையே வாழ்க்கையில, சரி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் இந்த முயல் கிட்ட கேட்போமா, இது என்னதான் நடக்குதுன்னு போனோடனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெப்பர்டு வந்து சத்தம் பண்ணுது. சத்தம் பண்ணிட்டு முயல்கிட்ட, என்ன ஆளே வேற மாதிரி உட்கார்ந்துருக்க, என்னை பார்த்தோன்னு தட்டா புடான்னு குதிச்சு குதிச்சு ஓடுவேன், இப்ப என்ன சோகமா இருக்கு அப்படின்னு இந்த முயல் சொல்லுது, ஓ நீங்க வந்திருக்கீங்களா, நீங்க வந்திருக்கீங்களான்னு கூட என்னால கவனிக்க முடியல, நான் அவ்வளோ சோகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லுதான். அது என்ன நான் வந்த கவனிக்காம ஒரு மரியாதையே இல்லையே, நான் வந்து அப்போ உனக்கு ஒண்ணு அவ்வளோ துளிருட்டு போச்சா, என்னை பார்த்து பயம் இல்லையா அப்படின்னு இந்த முயல் சொல்லிச்சான், பயம்லாம் அப்படியே தான் இருக்கு, ஆனா அந்த பயத்தை கூட ஃபீல் பண்ற அளவுக்கு நான் வந்து சொரணையா இல்லை, எனக்கு ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கு அப்படின்னு இந்த சொல்லுது. அப்ப அந்த லெப்பர்டு வந்து அப்படியா, வாழ்க்கையில என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெப்பர்டும் என்ன பண்ணுது, அதுகிட்ட உட்காந்து கதை கேட்க ஆரம்பிச்சுது. அப்ப வந்து இந்த முயல் சொல்லுது, நாங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டோம், எப்போதுமே இந்த முயல் தான் ஜெயிக்குது, இப்பயும் திருப்பி போட்டி வச்சாங்க, ஆனா பிள்ளைங்கெல்லாம் வந்து ஒத்துக்கல, ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த காலம் மாறி போச்சு, முயலோட ஸ்பீடு வேற, ரேபிட்டோட ஸ்பீடு வேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னமோலாம் கால்குலேஷன் பண்ணி இது வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கும் ஆமைக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை வந்துருச்சு. அது என்ன காலகாலமா நான் முயலும் ஆமையும் தானே போட்டி போடுறோம், அது என்ன வேண்டான்னு சொல்றது, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க தான் அந்த போட்டிக்கு கண்டிப்பா பண்ணணும்னு சொல்றோம். ஆனா திருப்பியும் இந்த போட்டியில நான் தோத்து போயிட்டேன். என்னோட சோம்பேறித்தனம் இருக்கலாம், நான் கொஞ்சம் தூங்கிருக்கலாம், அதுக்குன்னு எப்ப பார்த்தாலும் இந்த ஆமை ஜெயிக்கிறது என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லுது. அப்புறம் உடனே இந்த லெப்பர்ட் வந்து அதோட பசி சாப்பிட்றதெல்லாம் மாறி போயிடுச்சு. ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கும், நம்ம கஷ்டத்துக்கு ஹெல்ப் பண்ணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது முடிவு பண்ணிட்டு அது சொல்லுது, ரேபிட் ரேபிட் முயல் நீ வந்து கோச்சுக்காத, நீ வருத்தப்படாத, நான் சொல்றதெல்லாம் கேள, நீ என் நான் சொல்றத கேட்டேன்னா உனக்கு வாழ்க்கையில இந்த மாதிரி சோகமே வராது அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த ரேபிட், ஓ அப்படியா, என்ன சொல்ல போற, அப்புறமே கொஞ்ச நேரம் கழிச்சு நீ பிடிச்சி சாப்பிட்றது தானே அப்படின்னா, இல்ல இல்ல நான் வந்து இப்போ நீ சாப்பிட வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனா உனக்கு மென்டலா ஒரு ஹெல்ப் பண்ணணும், உனக்கு மென்டலா ஒரு சப்போர்ட் பண்ணணும் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உனக்கு சில விஷயங்கள் சொல்றேன், முக்கியமா ஒரு ஏழு பாயிண்ட் சொல்றேன், அந்த ஏழு பாயிண்ட்டை நீ கேட்ட அப்படின்னா உனக்கு இன்னொரு தடவை வாழ்க்கையில இந்த சோகமே வராது. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நான் சொல்ற பாயிண்ட்டை நீ புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுட்டு உன்னோட வாழ்க்கையில இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுது.
உடனே இந்த முயல், ஓ அப்படியா, அப்போ ஓகே நீங்க சொல்லுங்க, நான் வந்து கண்டிப்பா அதை யூஸ் பண்றேன். ஏன்னா காலங்காலமா தோத்து தோத்து எனக்கு ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கு, எனக்கு இந்த டிப்ரெஷன் வெளியே வரணும், நான் இனிமே வந்து வாழ்க்கையை மாத்தி பார்க்க போறேன், நானும் ஒரு தடவை வந்து இந்த ஆமையை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த டிப்ரெஷன் போயிடும், ஆனா இது எப்படி இதை ஏத்துக்கிறது அப்படின்னு சொல்லி தான் ஒரே குழப்பமா இருக்கணும்னு இந்த லெப்பர்ட் சொல்லிச்சான். சரி நான் சொல்ற ஏழு பாயிண்ட் நல்லா கவனி, உனக்கு வந்து இனிமே வாழ்க்கையில வராது அப்படின்னு சொல்லுதான். அப்புறம் யாமை சொல்லு, அப்புறம் வந்து முயல் சொல்லுச்சான், நீங்க எனக்கு சொல்றது மத்தவங்களும் தான் கேட்பாங்க அப்படின்னா, ஆமா ஆமா நான் சொல்றது ரெண்டு லாங்குவேஜ்ல சொல்ல போறேன், ஒண்ணு இங்கிலீஷ்லயும் சொல்லுவேன் தமிழ்லயும் சொல்லுவேன், ஸோ கேட்கறவங்களுக்கு எந்த பாஷை புரியுதோ புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுதான். ஸோ இப்போ லெப்பர்ட் வந்து முயல்கிட்ட ஏழு பாயிண்ட் சொல்லுது. என்ன பாயிண்ட் சொல்லுது அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் பார்க்கலாம். ஓகேயா? This is a phase. Tough times are just a phase. They don't last forever. Life is a cycle of highs and lows. Remember, this too shall pass. You are in the middle of the storm now, but clear skies are ahead. Hold on அப்படின்னு சொல்லிச்சான். இதுக்கு தமிழ்ல என்ன சொல்லலாம் அப்படின்னு முயல் சொல்லிச்சான். எனக்கு இங்கிலீஷ்ல அவ்வளவு புரியல, தமிழ்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே தமிழ்ல சொல்லுதான். எப்படி சொல்லுது? இது உன்னோட வாழ்க்கையில ஒரு கட்டம், கடினமான காலங்கள் ஒரு நாற்கால் ஒரு தற்காலிக கட்டமே, அவை எப்பொழுதும் நீடிக்காது. வாழ்க்கை உயர்வுகளுக்கும் தாழ்வுகளுக்கும் கொண்ட ஒரு சுழற்சி ஆகும். நினைவில் கொள்ளுங்கள், இதுவும் கடந்து போகும். முயல், இதுவும் கடந்து போகும். நீ இப்பொழுது புயலின் நடுவே இருக்கிற, ஆனா முன்புறம் தெளிவான வானம் காத்திருக்கிறது, தாங்கிக் கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு முயல் கிட்ட சொல்லுதான். ஸோ முயல், ஆமால இது கொஞ்ச நேரம் தான், இது சரியா போயிரும், நான் தாங்கிக்கிட்டா ஒரு தெளிவான வானம் காத்திருக்கு இல்லையா, ஓகே நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப குஷியாக ஆரம்பிச்சது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த முயலோட மூஞ்சில ஒரு தெளிவு வருது. சரி இப்ப அடுத்த பாயிண்ட் சொல்லவா அப்படின்னு லெப்பர்ட் கேக்குதான். ஓகே அடுத்த பாயிண்ட் சொல்லு அப்படின்னோடனே லெப்பர்ட் வந்து ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல சொல்லுது, stronger than you think, never under underestimate your resilience. You have survived hundred percent of your bad days. Inside you, there is an inner strength. Your potential is greater than any problem. Remember, you are stronger and more capable than you believe. நீங்கள் நினைப்பதற்கும் மேல் பலமானவராக இருக்க.
உன்னோட பொறுமையை ஒருபோதும் குறைத்து மதிக்காத. நீ நீ சந்தித்த அனைத்து கடினமான நாட்களையும் நூறு சதவீதம் கடந்து வந்திருக்க. உங்களுக்கு ஓர் உள்ளார்ந்த சக்தி உள்ளது. உங்கள் திறன் எந்த பிரச்சனையும் விட பெரியது. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் நம்புவதற்கும் மேலாக பலமும் திறனும் கொண்டவராக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுதான். அப்புறம் இந்த முயல் கேட்டுச்சாம், நிஜமாவே எனக்கு அவ்வளோ பலம் இருக்கா? எனக்குள்ள அவ்வளோ பலம் இருக்கா? நான் வந்து இது வந்து ஜெயிக்க முடியுமா? எனக்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா முயல், உனக்கு சக்தி இருக்கு. உனக்கு சோகமா இருக்கும்போது உன்னோட சக்தி உனக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. நீ நல்லா கவனிச்சு பாரு, உனக்கு ரொம்ப சக்தி இருக்கு அப்படின்னு லெப்பர்ட் சொல்லுது. சரி, அடுத்தது என்னன்னு சொல்லு அப்படின்னோடனே மூணாவது பாயிண்ட் சொல்லுது. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லுது? Small steps count. Progress isn't always a leap forward. Sometimes it's a tiny, almost imperceptible steps. Each step, no matter how small, brings you closer to your goal. Celebrate every bit of progress. Slow and steady can still win the race. Keep moving forward. சிறிது படிகளும் முக்கியம். முன்னேற்றம் எப்பொழுது பெரிய தாவ தாவலாக இருக்க வேண்டியதில்லை. சில நேரங்களில் அது மிகச் சிறிய கண்ணுக்கு தெரியாத படியாகவும் இருக்கலாம். எந்த அளவுக்கு சிறியதாக இருந்தாலும் ஒவ்வொரு படியும் உங்கள் இல் இலக்கிற்கு அருகில் கொண்டு செல்லும். ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் கொண்டாடு. மெதுவாகவும் நிலைத்திருக்கவும் செயல்பட்டால் கூட வெற்றி பெறலாம். முன்னேறிக்கொண்டே இருங்கள். நீ எப்பொழுதுமே தோத்து போகும்போது ரொம்ப பின்னாடி இருந்து தோத்து போவ. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோலுக்கு பக்கத்திலேயே தோத்து போயிட்ட. அதனால நீ வந்து வருத்தப்படாத. அடுத்தது நீ கண்டிப்பா ஜெயிச்சிருவ. ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு நீ வேகமா ஓடணும்னு அவசியம் இல்லை. நீ எடுத்து வைக்கிற சின்ன சின்ன படிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நீ ரசிக்க ஆரம்பி அப்படின்னு லெப்பர்ட் சொல்லுது. ஓ அப்படியா, நான் சின்னதா முன்னேற்றம் பண்ணாலும் நல்லதா அப்படின்னு. நீ சின்னதா முன்னேற்றம் பண்ணாலும் நல்லது. ஆனா ஒரே ஒரு முக்கியம், நீ டெய்லி அந்த சின்ன சின்ன முன்னே முன்னேற்றத்தை பண்ணணும். நீ ஒரு நாள் பண்ணி நிறுத்தக்கூடாது. டெய்லி அந்த முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணா போதும், உன்னோட இலக்கை நீ கண்டிப்பா அடையலாம் அப்படின்னு சொல்லுது. நாலாவது பாயிண்ட் என்ன சொல்ல போற அப்படின்னு ரேபிட் கேக்குது. அப்ப லெப்பர்ட் சொல்லுது, remember your why. Think back to the reasons why you started. Reconnect with your motivation and your goals. நீ ஏன் எதுக்கு இந்த போட்டியில கலந்துக்கிட்டேன்னு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோ. நீ தொடங்கிய காரணங்களை மீண்டும் நினைவு கூறு. உங்கள் ஊக்கமும் இலக்கும் மீண்டும் நினை இணைந்து கொள்ளுங்கள்.
இணைத்து கொள்ளுங்கள். அதாவது நீ எதுக்கு இந்த போட்டி பண்ண, உனக்கு தைரியம் இருந்துச்சு தானே, ஜெயிக்க முடியும்னு சொல்லி தானே இந்த போட்டிக்குள்ள வந்த, அதே தைரியத்தை நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஜெயிப்பேன்னு என்ன இருந்துச்சு, ஆனா நீ வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்தினால தோத்துட்ட, இதை நீ கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆனா நீ ஏன் நீ வந்து இந்த போட்டிக்கு ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணம் தெளிவா இருந்தனால தானே. அதை வந்து நீ மறந்துடாத. அதை மறக்காம இருந்தாவே நீ அடுத்த தடவை கண்டிப்பா உன்னோட போட்டியில நீ கண்டிப்பா ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லுது. Okay, failure is a stepping stone. It's okay to fall, but it's important to rise again. Every setback brings learning opportunities. Remember, every great success story involves overcoming obstacles. Keep going. Your story is being written. தோல்வி ஒரு படிக்கல்லாகும். வீழ்வது சரி, ஆனால் மீண்டும் எழுவது முக்கியம். ஒவ்வொரு பின்னடைவும் புதிய பாடங்களை கற்பிக்கும் வாய்ப்புகளை தருகிறது. நினைவில் கொள்ளு, ஒவ்வொரு பெரிய வெற்றியிலும் தடைகளை கடந்து வந்த கதைகள் உள்ளன. தொடர்ந்து முன்னேறுங்கள். உங்கள் கதை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால பாரு, இத்தனை வருஷம் ஆனாலும் திருப்பி திருப்பி உன்னோட கதை ஏன் எழுதுறாங்க அப்படின்னா, இந்த தடவையா நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க நம்புறாங்க. ஆனா நீ வந்து இந்த தடவையும் தோத்துட்டேன்னு மனசு விட்டுறாத, கண்டிப்பா அடுத்த தடவை ஜெயிக்க முடியும். ஏன்னா நீ இந்த அறிவுரை எல்லாம் ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நீ ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் முயல் கேட்டுச்சான், அப்ப இன்னும் ரெண்டு பாயிண்ட் இருக்குல்ல, சீக்கிரம் சொல்லுங்க, ஏன்னா நான் அடுத்த போட்டிக்கு தயார் ஆகணும்னு. இரு இரு சொல்றேன் கேளு. உனக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, practice self care. Self care is essential, especially during tough times. Eat nutritious food, exercise regularly, get adequate sleep, connect with loved ones, engage in activities that brings you joy. It's not selfish, it's survival. Your well-being matters. சுய பராமரிப்பை பழகு. சுய பராமரிப்பு மிகவும் அவசியம். குறிப்பாக கடினமான காலங்களில் சத்தான உணவுகளை சாப்பிடு. வழக்கமாக உடற்பயிற்சி செய். போதிய தூக்கத்தை பெறு. உன் உனக்கு பிடித்தவர்களுடன் தொடர்பில் இரு. மகிழ்ச்சியை தரும் செயல்களில் ஈடுபடு. இது சுயநலம் அல்ல, இது வாழ்வ வாழ்வாதாரமாகும். உங்கள் நலன் முக்கியமானது. நீ போட்டிக்கு வரேன்னு சொல்ற, நீ பாட்டு போட்டியில வந்து உட்காரக்கூடாது. உன்னோட ஹெல்த் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், உனக்கு எனர்ஜி இருக்கான்னு பார்க்கணும். நீ விடிய விடிய போனை பார்த்துட்டு தூக்கம் இல்லாம ஒழுங்கா சாப்பிடாம போட்டிக்கு வந்தா நீ எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால்தான் உனக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணமே இல்லாம நீ வந்து கேர்லெஸ்ஸா இருந்துட்ட. நீ ஃபர்ஸ்ட் உன்னையே கவனிச்சுக்கோ. நீ நல்லா தூங்கு, நல்லா சாப்பிட்டு, நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு நேர நேரத்துக்கு தூங்கிட்டு வந்தீன்னா நீ கண்டிப்பா வெற்றி பெற முடியும். நீ டிஸ்ட்ராக்ட் ஆகாம இரு. உன்னை நீயே பார்த்துக்கோ, உன்னை நீயே காதலிக்க ஆரம்பிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுச்சு. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லுது?
It's okay to ask for help. Remember, you're not alone in the journey. Reach out to your friends, family, or professionals. Open up about your struggles. Seek support when you need it. உதவி கேட்பது சரியே. இந்த பயணத்தில் நீ தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளு. நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது நிபுணர்களிடம் தொடர்பு கொள். உங்கள் போராட்டங்களை பகிர்ந்து கொள். தேவையான போது ஆதரவை தேடு அப்படின்னு சொல்லுது. அதாவது நம்ம வந்து ஒரு போட்டிக்கு போறோம் அப்படின்னா நாலு பேரை கன்சல்ட் பண்ணணும், சப்போர்ட்டுக்கு ஃபேமிலியை கூப்பிட்டுக்கணும், உங்க ஐடியாவை சொல்லணும். அப்ப அவங்க சொல்லியிருப்பாங்க, ஞாபகப்படுத்தியிருப்பாங்க, ஒவ்வொரு தடவையும் நீ தூங்கிட்ட, இந்த தடவை நீ தூங்காத, நீ டயர்டா இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஃபர்ஸ்ட் வந்து ஓடி போய் ஜெயிச்சிரு, நீ அந்த லைனை கிராஸ் பண்ணிட்டு அப்புறம் கூட படுத்து தூங்குன்னு யாராச்சும் உனக்கு சொல்லியிருப்பாங்க. இல்ல நீ போட்டி நடக்கும்போது உன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லினா அவங்க உன்னை என்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. நீ எதுவுமே சொல்லாம நீ பாட்டுக்கு போட்டியில போய் கலந்துக்கிட்ட அப்படின்னா உனக்கு வந்து வெற்றி வராது. அப்புறம் ஒவ்வொரு தடவையும் தோக்குறனால நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட நிறைய ஐடியாஸ் உள்ளவங்க கிட்ட பகிர்ந்துகிட்டு எப்படி பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா அவங்க நிறைய உனக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. அப்பா எவ்வளவு நல்ல விஷயங்கள்ல ஏழு பாயிண்ட் சூப்பரா சொன்ன லெப்பர்ட், எனக்கு இப்பதான் ஒரு ஞானக்கண்ணை திறந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோன்னு லெப்பர்ட் சொல்லிச்சான், இரு இன்னும் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், அதையும் கேட்டுக்கோ. Strength isn't just about enduring in silence. It's also knowing when to ask for help. Fight for yourself, no matter how difficult it becomes. Never let yourself give in. After some time, your spark will eventually return. You will come out happier, healthier, and wiser. We are in this together. வலிமை என்பது அமைதியாக சகித்து கொள்வதிலேயே மட்டும் இல்லை, உதவி கேட்க வேண்டிய நேரத்தை அறிந்திருப்பதிலும் உள்ளது. உங்களுக்காக போராடுங்கள். எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் உங்களை விட விட்டு விடாதீர்கள். சில காலத்திற்கு பிறகு உங்கள் ஒளி மீண்டும் திரும்பும். நீங்கள் மேலும் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் அறிவுடனும் வெளிவருவீர்கள். நாம் இதை ஒன்றாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிச்சா. ஒன்றாக எதிர்க்குனா எல்லாத்துக்குமே இதே தான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாருக்கும் இதே சேலஞ்சஸ் இருக்கும். ஆனா ஒரே டைம்ல இருக்காது. அங்கதான் வித்தியாசம் இருக்கு. ஒருத்தவங்களுக்கு ஒரு காலத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும், இன்னொருத்தவங்க இன்னொரு காலத்துல கஷ்டப்படுவாங்க. ஸோ நம்ம வந்து கஷ்டப்பட்டு வெளிவந்த பிறகு இன்னொருத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம போய் உதவி பண்ணணும், நம்ம போய் மென்டல் சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். ஓகே, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து இந்த கதையை கதையை பார்க்க வேண்டாம். இது நமக்கு எப்படி நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான ப ஏழு ஐடியா சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டவுனாக இருந்தால் உங்களை வந்து நீங்களே உற்சாகப்படுத்தி அதுலேருந்து வெளியில வாங்க. உங்களால் உற்சாகமாக உங்களை வெளிக்கொண்டு வர முடியல அப்படின்னா மற்றவங்ககிட்ட ஹெல்ப் எடுத்துக்கோங்க, மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. ஆனால் ரிமெம்பர், எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசக்கூடாது. யாரு கரெக்டாக உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்களோ, யார் கரெக்டாக உங்களை கைட் பண்ணுவாங்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் ஹெல்ப் கேட்கணும். நீங்கள் கண்டபடி எல்லாத்துக்கிட்டையும் கேட்டீங்க அப்படின்னா மேலும் குழப்பம் அடைவீர்கள். மறந்துடாதீங்க. ஓகேயா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த அட்டம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ஓகேயா?